Welcome. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் பேச இருப்பது முகக்கவசம், மாஸ்க். இது இப்போ ரொம்ப அவசியமாக எல்லாருக்கும் தேவைப்படுது. கொரோனா மட்டுமல்ல, இதில் முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது, சாதாரண ரோட்டில் நம்ம போகும்பொழுது நீங்கள் சாதாரண பாருங்கள், வெயில் நாளில் அப்படி புழுதி அப்படியே பறக்கும். அந்த புழுதி மூக்கு உள்ளே போகும், கண்ணு உள்ளே போகும், காது உள்ளே போகும். இது அவ்வளவு கெடுதல். புழுதியில் மண் கிண்ணு என்னென்னமோ இருக்கும். ஆகவே கொரோனா போயிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் அவசியம் நீங்கள் மாஸ்கை அணியும்படி என்னுடைய வேண்டுகோளை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாஸ்கில் பல அமைப்புகள் இருக்குது. யூஸ் அண்ட் த்ரோ இருக்குது. சாதாரணமாக காட்டனில் இந்தமாரி போடுறாங்க, அது ஒரு வகை இருக்குது. இந்தமாரி ஒரு அமைப்பு போடுறாங்க. இதே அமைப்பில் இந்தமாரி ஸ்க்ரூ வச்சது பெஸ்ட்டுன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா மூச்சு தான் உயிர் வாழ முக்கியமானது. சாப்பாடு இல்லாமல் இருந்துடலாம் 3 நாள், தண்ணி குடிக்காமல் இருக்கலாம். ஆனால் மூச்சு இல்லாமல் ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாது. ஆகவே எல்லோரும் நான் இந்த மாதிரி வாங்க முடியாது என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நான் இந்த மாஸ்கில் நான் போட்டு பார்த்துட்டேன், என்னால் மூச்சோட ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆகவே என்னுடைய சிபாரிசு படி இந்த மாதிரி உள்ள மாஸ்க் மறுபடியும் நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி என்னுடைய முடிவு இந்த மாதிரி சக்கரம் உள்ளதான் எனக்கு பொருத்தமாக இருக்குது. மூச்சு ஃப்ரீயாக விட முடியும். முக்கியமாக மூச்சு அடைச்சிட்டுனா ரொம்ப தொல்லை. ஆகவே தான் நான் இது நல்லா நம்ம அணிந்து கொள்ளலாம். இப்போ எனக்கு மூச்சு ஃப்ரீயாக விட முடியுது. இதில் 5 லேயர் இருக்குது. மூச்சு விட ஈஸியாக இருக்குது எனக்கு. அதை தான் இதை தான் நான் இப்போ செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வாக்கிங் போவேன், சைக்கிளிங் போவேன், மூச்சு இறைக்கும். அதனால் இது என்னுடைய சிபாரிசு. இந்த மாதிரி முகக்கவசம் தான் வாங்கிக்கணும். இப்போ என்னால் ஃப்ரீயாக மூச்சு விட முடியுது. ஆகவே இதே நீங்கள் வாங்க என்று சொல்லி இப்போது யூஸ் அண்ட் த்ரோவும் நிறைய கிடைக்குது. இது ஒரு வகை போடுறாங்க. ஆனால் சில பேர் இப்படி வச்சுக்கிறாங்க, இது போடாமல் இருக்கலாமே. ஏன்னா இதில் வந்து மூச்சு விட வசதி இல்லை, அதுக்காக சார் இப்படி போடுறது இதெல்லாம் தவறு. ஆகவே எல்லாரும் இதை இந்த மாதிரி பட்டன் சிஸ்டத்தை வாங்கி அது உப்பு தண்ணி போட்டு ஒரு நாள் டெய்லியும் கழுவலாம். வெந்நீரில் லேசாக போட்டு கழுவலாம். கழுவி காய வச்சு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும். ஒரே இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒருத்தர் யூஸ் பண்ணுறது இன்னொருத்தர் யூஸ் பண்ணக்கூடாது கண்டிப்பாக. அது சுகாதார கேடு. இதை உப்பு தண்ணியில் இளம் வெந்நீரில் போட்டு டெய்லி வாஷ் பண்ணி ஒன்று ஒன்றா மாற்றி போடணும். தான் நான் 5 வாங்கியிருக்கோம். நான் வாங்கினதில் இந்தமாரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு உரம் மாரி போட்டிருக்காங்க எல்லோ கலரில். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். என்னென்னா வேகமாக வாக்கிங் போவோம், சைக்கிளிங் போவோம், அப்போ மூச்சு இறைக்கும். இது கொஞ்சம் எனக்கு மூச்சு சரியாக விடாமல் இருந்ததுனால அதை நான் பிரித்து எடுத்து விட்டேன். அப்போ நல்லா எனக்கு ஃப்ரீ ஏர் வருது. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அதை போட்டுங்க. இதில் காற்று குறைவாக வரும். அதை உள்ள பிச்சு மஞ்சளை எடுத்துட்டா இந்தமாரி ஆகிடும். அப்போ காற்று நல்லா ஃப்ரீயாக வரும். உங்களுக்கு எது சூட்டாக நீங்கள் பண்ணீங்க. காற்று நல்லா ஏறுறதுல ஃப்ரீயாக எனக்கு வரதுனால நான் இதையும் வச்சுருக்கேன், அதையும் வச்சுருக்கேன். ஏன்னா 5 கொடுக்குறான் ஒரு பார்சலில். இதில் 2 அதில் 2 வச்சுருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். ஆகவே இந்த மாதிரி N95 என்ற மாஸ்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் மிக நன்றாக இருக்கிறது. அது அப்பப்போ சுத்தப்படுத்திங்க, க்ளீன் பண்ணுங்கள், வாஷ் பண்ணுங்கள். காய வச்சு நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா கொரோனா முடிஞ்சாலும் பரவாயில்லை, இது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த மண் அவ்வளவு பறக்குது. ஆகவே அந்த மண் மூக்கில் போக வேண்டாம். நான் கண்ணாடியும் போட்டுக்குவேன், கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தான் நான் போவேன் வெயில் நாளில். ஏன்னா அந்த கண்ணுலேயும் அது படாமல் மண் தூசி எல்லாம் படாமல் இருந்தால் இந்த கண் மூக்கெல்லாம் ரொம்ப நாள் நன்றாக இருக்கும். இந்த இங்கே சளி தங்காது. இங்கெல்லாம் டஸ்ட்டு அடைச்சிட்டுனா உங்களுக்கு மூச்சோட சிரமப்படும் என்று சொல்லி நாம் அனைவரும் இந்த மாதிரி மாஸ்கை வாங்க வேண்டும் என்று சொல்லி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நான் முன்பு போட்ட வீடியோவும் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அதிகமாக வரப்போகின்ற வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.